CHENNAIயில் ஒரே நாளில் ஏழு இடங்களில் நிகழ்ந்த CHAIN பறிப்பு சம்பவங்கள் தொடர்பாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிசிடிவி காட்சிகளை வைத்து தனிப்படை போலீசார் இரண்டு பேரை கைது செய்து அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். விமானம் மூலமாக தப்பிச் செல்ல முயன்றவர்களை போலீசார் தற்போது கைது செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், இது குறித்த மேலும் கூடுதல் தகவல்கள்.
வணக்கம். CHENNAIயில் ஒரு மணி நேரத்தில் ஏழு இடங்களில் CHAIN பறிப்பு கொள்ளை சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஒரே காவல் மாவட்டத்தில் நான்கு பெண்களிடம் CHAIN பறிப்பு நடைபெற்றிருக்கிறது. வேளச்சேரி, டான்சி நகர் உள்ளிட்ட இரண்டு இடங்களிலும், பள்ளிக்கரணை ஒரு இடங்களிலும் CHAIN பறிப்பு நடைபெற்றிருக்கிறது. திருவான்மியூர் இந்திரா நகர் பகுதியில் வேலைக்கு சென்று கொண்டிருந்த லட்சுமி என்ற பெண்ணிடம் ஐந்து சவரன் மர்ம ஐந்து சவரன் நகை மர்ம நபர்களால் பறிக்கப்பட்டது. இது குறித்து அவர் திருவான்மியூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அதனை அடுத்து சாஸ்திரி என்ற பகுதியில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த அபுஜம் என்ற மூதாட்டியிடமிருந்து அரை சவரன் நகை பறிப்பானது நடைபெற்றிருக்கிறது. இது பெசன்ட் நகர் காவல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புகார் கொடுத்திருக்கார். மேலும் கிண்டி எம்ஆர்சி மைதா எம்ஆர்சி நகர் மைதானம் அருகே நடைபெற்றுக் கொண்டிருந்த நிர்மலா என்ற மூதாட்டியிடம் நடைபெற்றிருக்கிற நடைபெற்று நடைபெற்று சென்று கொண்டிருந்த அந்த மூதாட்டியிடம் இது போன்ற சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரே ஏழு இடத்தில் இது போன்ற CHENNAIயில் ஒரே அடையார் காவல் மாவட்டத்தில் இந்த சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக தனிப்படை போலீசார் அமைக்கப்பட்டு இந்த ஏழு சம்பவத்தில் ஈடுபட்ட யா நபர்கள் யார் என்பது குறித்து சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்த போது கிட்டத்தட்ட ஒரே நபர்கள் தான், ஒரே இரு இரண்டு நபர்கள் தான் இந்த ஏழு CHAIN பறிப்பில் ஈடுபட்டதாக தெரிய வந்தது. உடனடியாக அவர்கள் சிசிடிவி சிசிடிவி அவர்கள் அடையாளம் காணப்பட்டு அந்த சிசிடிவி காட்சிகள் சிசிடிவி காட்சிகள் பறிமுதல் செய்யப்பட்டு அந்த நபர்கள் யார் என்பது குறித்து விசாரணை நடைபெற்ற போது அந்த நபர்கள் நேரடியாக விமான நிலையத்திற்கு சென்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. விமான நிலையத்திற்கு ஒவ்வொரு விமானத்தில் எந்தெந்த நபர்கள் எப்படி போனார்கள், அந்த உடை அடையாளம் வைத்து போலீசார், தனிப்படை போலீசார் அது தனி விமானத்திற்குள் வைத்து அந்த இரண்டு நபர்களை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். அந்த இரண்டு நபர்களும் தற்போது உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் அந்த இரண்டு பேரையும் தற்போது பழவந்தாங்கல் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணையானது நடைபெற்று வருவதாகவும், கொள்ளையடித்த கொள்ளை கொள்ளை CHAIN பறிப்பில் ஈடுபட்ட அந்த CHAIN செயின்களை தற்போது பறிமுதல் செய்திருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது போன்ற சம்பவத்தில் ஏற்கனவே CHENNAIயில் இதே நபர்கள் ஈடுபட்டிருக்கா ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற கோணத்தில் தற்போது விசாரணையானது நடைபெற்றிருப்பதாக நடைபெற்று வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.